வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ தெறிக்கும் ராணா ராணுவோட ஓட்டுக்கள், சௌந்தர்யாவுக்கு Soundarya சௌந்தர்யாவால் எகிறிய ஓட்டு. ஏன்னா Soundarya வெர்சஸ் ராணவ் அந்த ஃபைட் நேற்று நடந்தது இல்லையா? அதன் காரணமாக அந்த ஓட்டுக்கள் அதிகரித்தது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சது. Anshita ஆரம்பிச்சது சண்டையை வந்து Soundarya தனக்கு தனக்குள்ள எடுத்துக்கிட்டாங்க. அது ராணுவுக்கு வந்து பாசிட்டிவாக அமைஞ்சது அப்படின்னாலும் சௌ Soundarya செய்தது தவறு அப்படிங்கிறது தான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை நான் பதிவு பண்ணிட்டேன். எனக்கு வந்து Soundarya பிடிக்குங்கிறதுனால நான் அது வந்து இல்லைடா அவங்க செய்யறது சரி அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. பட் அந்த இடத்துல அது த- அதாவது எல்லா ஹியூமன் பீயிங்கும் நம்ம தவறுகள் செய்வாங்க. அது மாதிரி அவங்க அந்த இடத்துல அது தெரியாம செஞ்சாங்களா தெரிஞ்சு செஞ்சாங்களா அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணாம அந்த தவறுகள் செய்ததுனால ராணுவுக்கு வந்து ஆஹ், ஒரே நைட்ல ஓவர் நைட்ல வந்து கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜ் ஓட்டு அதிகரிச்சிருக்கிறது. அது இன்னும் மேல போய்கிட்டே இருக்கு. ஏன்னா ராணுவுக்கு அதிகரிக்கிற ஓட்டுக்கு காரணம் முத்து இல்லை எழில் இல்லைங்கிற காரணமா கூட இருக்கலாம். அதனால இப்ப Jeffry அஹ், இவங்களுக்கெல்லாம் விடுற ஓட்டு வந்து இப்ப அஹ், சௌந்தர்யாக்கெல்லாம் விடுற ஓட்டு வந்து ராணுவுக்கு கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ அதே போல் அஃபிஷியல் ஓட்டிங்ல இப்போ ராணுவ எந்த இடத்துல இருக்காரு, இன்னைக்கு நமக்கு நேற்று நைட்டு நேற்று சாயந்தரம் வந்த அஃபிஷியல் ஓட்டிங், நாளைக்கு அஃபிஷியல் ஓட்டிங்ல ராணுவ எந்த இடத்துக்கு போக போறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஏன் வந்து ராணுவுக்கு அதிகமான அந்த ஓட்டுகள் அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னா, நேற்று இரவு நடந்த சண்டை, அந்த ஸ்கூல் டாஸ்கில் Jeffry வந்து அந்த எக்ஸசைஸ் ஜி தான் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ராணவ் நீங்க வந்து இன்னும் நல்லா பண்ணணும்னு ஏதோ சொல்லியிருக்காங்க சஜஷன். Anshita சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அந்த Anshita சொன்ன உடனே அது வந்து அவர் பயங்கர கோவம், அது என் எனக்கு நீங்க புத்திமதி சொல்லாங்க, நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் இறங்கி ஆரம்பிச்சார். அப்போ வந்து அஹ், இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யாவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி, ஏ உனக்கு என்னடா விளையாட தெரியும், நீ எங்க ஒண்ணுமே பண்ணலடா நீ அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசிட்டாங்க. அது பெரிய சண்டையாச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டார். இல்லை என்னை எல்லாருமே அடிக்கிறாங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் அவர்கிட்ட தெரிஞ்சுது. நான் என்ன நான் பாதுகாத்துன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தனக்குத்தானே நான் என்ன நான் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. அது இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதன் அடிப்படையில் ஓட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல மூணு புள்ளி மூணு பர்சன்டேஜ் இருந்தார். இப்போ ஆறு பர்சன்டேஜ் நெருங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆறு பர்சன்டேஜ் நெருங்கினார். இப்போ நான் கிட்டத்தட்ட கா நைட்டு எட்டு மணிக்கு, இப்போ இன்னும் பன்னெண்டு மணி நேரமே ஆகலை, எட்டு மணி நேரம் தான் ஆச்சு. ஸோ எட்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூணு சதவீத வாக்குகள் வந்து அதிகரிச்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவர் மீது மக்களுக்கு ஏற்பட்ட அந்த பரிதாபம் அப்படிங்கிறது. அது சௌந்தர்யாவால தான் அந்த ரீசன் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ Soundarya எங்கேயாவது வாய் வச்சாங்கன்னா ஒன்று அவங்களுக்கு ஓட்டு குறையல, ஓட்டு ஏறும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல தவறாக கை வச்சிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ ராணவுடைய வாக்குகள் அதிகரிப்பது அதிகரிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் அஃபிஷியல் ஓட்டிங், அன்அஃபிஷியல் ஓட்டிங் ரெண்டையுமே பார்த்துடலாம். முதல்ல அன்அஃபிஷியல் ஓட்டிங் பார்த்துடலாமா? அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் கிட்டத்தட்ட எந்த இடத்துல இருந்தார் அப்படின்னா ராணவ் வந்து ஒன்பதாவது இடத்துல இருந்தார், எட்டாவது இடத்துக்கு போயிருக்காரு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் தர்ஷிகாவை மீறி ஆறா ஏழாவது இடத்துக்கு போயிடுவார். ஏழாவது இடத்துலேருந்து ஆறாவது இடத்துக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா Sathya வந்து ஆறு ஆறு புள்ளி ஆறு நாலு பர்சன்டேஜ் தான் இருக்காரு. ஸோ இந்த இதை பார்த்துடலாம். ஸோ அஃபீஷியல் ஓட்டிங்கில் Soundarya வந்து இருபத்தி நாலு புள்ளி நாலு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்காங்க. நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. Jeffry ரெண்டாவது இடம் பதினாலு புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்டேஜ், இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி பதினாறு ஓட்டு வாங்கியிருக்காரு. தீபக் பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்டேஜ், இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறு ஓட்டு வாங்கியிருக்காரு. Jacquline வந்து பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்க, பதினேழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காங்க. Ranjith வந்து பதினாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்காரு, ஏழு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு பர்சன்டேஜ், அஞ்சாவது இடம். ஆறாவது இடம் Sathya ஆறு புள்ளி ஆறு நாலு பர்சன்டேஜ், ஸோ பதினோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்காரு. ஏழாவது இடம் DharshaGupta ஆறு புள்ளி ரெண்டு மூணு பர்சன்டேஜ், பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ராணவ் வந்து ஏழாவது இடம், எட்டாவது இடமா ஏழு எட்டாவது இடம் அஞ்சு புள்ளி ஒம்பது மூணு பர்சன்டேஜ், பத்தாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருந்தார். ஒன்பதாவது இடத்துல Sachana மூணு புள்ளி நாலு ஏழு பர்சன்டேஜ், பத்தாவது இடத்துல இருக்காங்களா, ஒன்பதாவது இடத்துல எட்டாவது இடத்துல ராணவ் இருக்காரு, ஒன்பதாவது இடத்துல Sachana இருக்காங்க. Sachana வந்து ஒரு ஸ்டெப் டவுன் ஆயிருக்காங்க. சிவகுமார் வந்து பத்தாவது இடம் ரெண்டு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ், நாலாயிரத்தி நூறு ஓட்டு வாங்கியிருக்காரு. வர்ஷினி பதினோராவது இடம் மூவாயிரத்தி அறநூறு ஓட்டு வாங்கியிருக்காங்க, ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு. Manjari one point seven five percentage ஓட்டு, மூவாயிரத்தி எழுபத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ரியா வந்து ஒன்று புள்ளி ஏழு மூணு பர்சன்டேஜ், மூவாயிரத்தி ஐம்பத்தோரு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ மஞ்சரி ரியா ரெண்டு பேருமே லாஸ்ட் டூ பிளேசஸ் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே எவிக்ட் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. பட் அப்படி நடக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ Sachana சாச்சனாவுடைய வாக்குகள் குறையறத பார்த்தா ஒருவேளை Sachana, மஞ்சரி, ரியா இந்த மூணு பேர்ல யாராவது ரெண்டு பேரும் வெளியில போவாங்க, வர்ஷினியை வந்து இப்போ கொஞ்சம் ஹோல்டு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்க கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்குறாங்க, மஞ்சரியுமே நல்லா கண்டென்ட் கொடுக்குறாங்க. அதனால Sachana ரியாவை தூக்கிட்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல இருக்காங்க போல இருக்கு. ராணவ் வந்து பத்தாவது இடத்துல இருந்தார், இப்போ வந்து ஒன்பதாயிரத்துக்கு போனார், இப்போ எட்டாவது இடத்துக்கு போயிட்டார். இன்னும் ரெண்டு மணி நேரம் காலைல ஒன்பது பத்து மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது இடத்துக்கு போயிடுவார். Sathya தர்ஷிகாவை தாண்டி போயிடுவார். ஏன்னா அவருக்கு ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஸோ Sathya வோட இடத்த அவர் ரீச் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் போதும். பட் இன்னைக்குள்ள அவர் அந்த ஆறாவது இடத்துக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் அவர் இறங்க மாட்டார் அப்படிங்கிறது தான். ஏன்னா ரஞ்சித்தே அவர் அடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த ஃப்ரைடேக்குள்ள ஒரு எட்டு ஒன்பது சதவீத வாக்குகளை வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு. ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டை பொறுத்த வரைக்கும் எட்டாவது இடத்துக்கு போயிருக்காரு. எட்டாவது இடத்துலேருந்து மேலே மேலே தர்ஷிகாவெல்லாம் பீட் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது அதுதான் ஒரு பெரிய இது. சாரி, ஏழாவது இடத்துல இருக்காரு நினைக்கிறேன். எட்டாவதுலேருந்து ஏழாவது இடத்துக்கு போயிருக்காரு. Sachana எட்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. DharshaGupta வந்து ஆறாவது இடத்துல இருக்காங்க. ச ஆமாம், DharshaGupta ஏழாவது இடத்துல இருக்காங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாவது இடத்துல இருக்கார் ராணவ். DharshaGupta இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அடித்து ஏழாவது இடத்துக்கு போயிடும். ஏழாவதுலேருந்து Sathya வை அடிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான். ஸோ காலைல ஒம்பது பத்து மணிக்குள்ள ராணவ் வந்து அஞ்சு ஆறாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு மேலே போக போகிறாரா இல்லையாங்கிறது வந்து நமக்கு நாளைக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதன் அடிப்படையில் தான் இந்த வாக்குகள் இருக்குங்க. ஸோ அஃபீஷியல் ஓட்டிங் சொல்லி பார்த்துடலாம். ஏன்னா அஃபீஷியல் அன்அஃபீஷியல் ஓட்டிங்கில் மேலே ஏறிட்டே இருக்காரு.
அஃபிஷியல் ஓட்டிங்ல எங்க இருக்காரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். So number one Soundarya, number two Jacquline, number three வந்து Jeffry, number four Dharshika, number five Deepak, number six Sathya, number seven Ranjith, number eight Manjari, number nine Sachana, number ten Siva Sivakumar, number eleven Riya, number twelve Raanav, number thirteen Varshini. இந்த ராணவ் வர்ஷினி ரெண்டு பேரும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியா, Sachana, மஞ்சரி லாஸ்ட் மூணு இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிவகுமாருக்கும் கொஞ்சம் வாக்குகள் அஃபிஷியலாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று எபிசோட் பார்த்ததுக்கப்புறம் சிவகுமாருக்கும் கொஞ்சம் ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ராணவ், சிவகுமார் கொஞ்சம் மேலே போவாங்க, Sachana கீழே வருவாங்க. Sachana, ரியா, மஞ்சரி இந்த மூணு பேரும் அஃபிஷியல் ஓட்ல கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு அஃபிஷியல் ஓட்டில் பன்னெண்டாவது இடத்துல இருக்காரு ராணவ். அதுதான் சொன்னேன், அதாவது இந்த இடங்கள் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஏன்னா நீங்க கண்டென்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் உங்களுக்கு வா வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இப்போ ராணவ். ஏன்னா போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி Jeffry க்கு அந்த மாதிரி ஆச்சு. அவரு நீங்கெல்லாம் எனக்கு நீங்கெல்லாம் டிவியில் இருக்கீங்க, அதனால நீங்க எல்லாரும் ஒன்றா இருப்பீங்க, நான் வந்து தனி ஆளு, எனக்கு யார் ஓட்டு போட போறீங்க, ஆனால் நான் நீங்க ஓட்டு போடாதனால நான் வெளியில போக போறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சென்டிமெண்டான டாபிக் பேசணும்னு கடகடன்னு அவரோட ஓட்டு இன்க்ரீஸ் ஆச்சு இல்லையா? அதே போல இப்போ ராணவுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு நடந்த கொடுமைக்கு கொடுமையின் காரணமா மக்கள் வந்து அதிகமாக அவருக்கு ஓட்டு போடுறாங்க. ஸோ ராணவுக்கு அது பாசிட்டிவ் தான். பட் அதுக்கப்புறம் அவர் கண்டென்ட் கொடுக்கல அப்படின்னா அவர் அப்படியே ஸ்லோ டவுன் ஆகும். கொடுத்தாருன்னா மேலே வருவார். இது ரெண்டு வித்தியாசம் தான். ஸோ ஓட்டின் அடிப்படையில் ராணவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான். இந்த கண்டென்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து நம்ம காரணம் கிடையாதுங்க, அது அமையணும். அதை அமைச்சு கொடுத்தது Anshita வும் சௌந்தர்யாவும் அப்படிங்கிறது தான். Soundarya செய்த தவறின் காரணமா இன்னைக்கு ராணவ் வந்து முன்னேற்றத்தை கண்டிருக்கிறார் ஓட்டிங்ல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் சௌந்தர்யாவுக்கு, இவருக்கு ராணவுக்கு. சௌந்தர்யாவோட கொஞ்சம் கம்மியா இது பண்றோம். முதல் இடத்துல இருந்து அவங்க இறங்கி வர போறதுன்னு வச்சுங்க. இருந்தாலுமே ராணவோட இது வந்து எந்த இடத்துக்கு போக போறாரு அவரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ நானும் காத்திருக்கிறேன். இன்று காலையில ஒரு ஒன்பது பத்து மணிக்கு நம்ம மீண்டும் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரொமோ லைவ் முடிச்சதுக்கப்புறம் ராணவோட ஓட்டிங் நிலவரத்தை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா அவர் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு எதனால் இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத அனலைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த டேட் எடுக்கிறோம். ஒரு டாப் ஃபைவ்க்குள்ளே போயிடுவாரோ அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் இன்னும் வெள்ளிக்கிழமைக்குள்ளே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால தான் சொன்னேன் செவன்த் வீக் விட்டுருங்க, எட்டாவது வாரம் மண்டே அன்னைக்கு நான் வந்து டைட்டில் வின்னர் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இதெல்லாம் தான் காரணம். இது உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓட்டிங் அனாலிசிஸ் எடுக்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் அப்படிங்கிறது தான். So thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you.